லெட்டர் இல்லை சார், எனக்கு வந்து மெசேஜ் இது போன்ல இந்த லெட்டர் இது வந்து நினைவூட்டல் கடிதம். ஏன்னா நான் I will come to your side. I will I will இல்லை இல்லை அப்படி கொடுக்க முடியாது சார்.
சார் இங்க பாலிமர் பாலிமர்
எப்படிங்க?
கீழே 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 கீழே.
சார், காவலர்கள் அத்துமீறி உள்ள வரதா சொல்றீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை அதை பற்றி இல்லை. இப்போ நான் வந்திருக்க நோக்கத்து மட்டும் இருக்கணும் சார். ஆ ஆ ஏன்னா நான் சாதாரண ஆள் சார், உங்கள் அளவுக்கு ஒன்றும் விவரம் அதிகம் கிடையாது. இங்கே பாருங்க, நான் நான் என்னுடைய அன்பான பணிவான வேண்டுகோள் நம்மளுடைய பிரஸ் அண்ட் மீடியா தோழர்களுக்கு, கவர்னர் மாளிகையில் உங்களுடைய தோழர்கள் சகாக்கள் இருப்பவர்களிடம் ஏன் திரு பழனி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆதரவு கடிதத்தை பெரும்பான்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் மாண்புமிகு சின்னம்மாவினுடைய ஆசியுடன் திரு எடப்பாடி பழனிசாமி தலைவராக தேர்ந்தெடுத்துள்ளார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி இந்நேரத்திற்கு தமிழகத்தின் முதல்வராக ஆயிருக்க வேண்டியவர். ஏதோ காரணங்களால் இது காலதாமதம் செய்யப்படுகிறது. இதனால் தமிழக மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. தமிழக மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. எனவே மேதக ஆளுநரை நீங்கள் சந்தித்து கேளுங்கள், ஏன் இந்த காலதாமதம் என்று.
நீங்க எப்படி விருப்பப்பட்டு இங்க வந்து பாக்குறீங்களோ, அவர் விருப்பப்பட்டாதான் எங்களை வந்து பார்க்க முடியும். அவர் கவர்னர் மாளிகை விட்டு வெளியே வரலையே, அப்புறம் எப்படி நான் கேட்க முடியும்?
மேதக ஆளுநர் அவர்கள் ஒரு நல்ல ஏபிள் அட்மினிஸ்ட்ரேட்டர். அவர் பல பதவிகளை வைத்தவர். வெயிட் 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 பல பதவிகளை வைத்தவர். மேதக ஆளுநர் திறமையானவர், நேர்மையானவர், எல்லா தகுதிகளும் பெற்றவர். இதற்கு ஏன் காலதாமதம் செய்கிறார் என்பது மட்டும்தான் எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது.
சட்ட வல்லுநர்
மேலும் வேறு வேறு இருங்க.
இந்த காலதாமதத்திற்கு
மேதக ஆளுநர் அவர்கள் மிகப்பெரிய சட்ட வல்லுநரும் கூட, எந்த விஷயங்களையும் நன்கு கூர்ந்து ஆய்வு செய்யக்கூடிய திறன் உள்ளவர். எனவே தமிழக மக்களுக்கு அவர் அநீதி இழைக்காமல் காலதாமதம் செய்யாமல் உடனடியாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அழைத்து முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து மாண்பு தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு அவர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.